நூற்று ஐம்பது கோடி பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட பிரம்மாண்ட படமான இந்தியன் டூ காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிய ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ததா? விரிவான விமர்சனம். அதாகப்பட்டது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் லாஸ் பண்ணிட்டு நூறு வயசை கிராஸ் பண்ணிட்டு வெளிநாட்டுல ஏனோ தானோன்னு தன்னோட கடைசி காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிற தாத்தாவை வாண்டடா வண்டி ஏத்தி கூட்டிட்டு வந்துட்டு தன்னோட குடும்பத்துக்கும் சேர்த்து சூனியத்தை வச்சுக்கிற யூடியூப் பசங்க. சிம்பிளா சொல்ல போனா இந்த சொந்த காசுலயே சூனியத்தை வச்சுக்கிட்டேன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதே மாதிரிதான் இந்த யூடியூப் பசங்க. அதுக்கப்புறமா தாத்தாவை அவங்க மட்டும் இல்லாம ஊரே ஒண்ணு கூடி சேர்ந்து விரட்டி அடிக்கிற மாதிரி ஒரு கிளைமேக்ஸ். ஏம்பா நான் பாட்டுக்கு சிவனேன்னு தானடா இருந்தேன், என்னை எதுக்குயா இப்படி கூட்டிக்கிட்டு வந்துட்டு நாட்டை காப்பாத்துறேன் ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி ஜனங்க கிட்ட கல்லடிய வாங்கி விட்டுட்டீங்களேடா பாவிகளா அப்படின்னு நம்ம தாத்தா தன்னோட பார்வையின் மூலமாவே சொல்லாம நம்ம தலைவர் வடிவேலு ஸ்டைல்ல கேட்டிருக்கிறாரு ஒரு கேள்விய. யோ பைத்தியம், நீ எல்லாம் பெத்த பையனையே கொன்ன சைக்கோதான்னு தெரியாம உன்னையெல்லாம் இங்க கூட்டிட்டு வந்து கடைசியில அந்த பாவத்துக்கு எங்க குடும்பத்தையே இப்படி அழிச்சிட்டு ஐயா கோபால் அப்படின்னு நம்ம யூடியூப் பசங்க பேசக்கூடிய அந்த வசனங்கள் படத்தோட ஒட்டுமொத்த கதை லட்சணத்தையும் அக்குவேறு ஆணிவேரா புட்டு புட்டு வச்சிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அதுக்கப்புறமா இந்தியன் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷங்கள் ஆனாலும் கூட செகண்ட் பார்ட் இப்போ ரிலீஸ் பண்றாங்கன்னா அது ஃபர்ஸ்ட் பார்ட்டோட சக்சஸ் தான், அது நமக்கே தெரியுது. அந்த வகையில இந்தியன் படத்தினுடைய முதல் பாகத்துல வலுவான கதை, திரைக்கதை, பேக்ரவுண்ட் ஸ்கோரு, பாடல் வரிகள், காமெடி, யதார்த்தமான நடிப்பை நடித்த நடிகர்கள்னு பத்து பொருத்தமும் பக்காவா அமைஞ்சிருந்தது. அதுவும் நிதர்சனமான உண்மைதான். ஆனா செகண்ட் பார்ட்டு ரசிகர்களுடைய அந்த எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணிச்சான்னு கேட்டா இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் பரவலா பேசப்படுது. இது சம்பந்தமா நம்ம விமர்சன குழுவோட கருத்து என்ன அப்படிங்கிறதா இந்த கண்டல பார்க்க போறோம். You guys, முதல்ல கதையை பத்தி தானே நம்ம பார்க்கணும். இங்கிருந்து தான் ஒரு மிகப்பெரிய டிராபேக்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். முதல்ல இந்த கதையை வந்துட்டு சூஸ் பண்ணதே அபத்தத்திலையும் பெரிய அபத்தம். Because ஒரு கற்பனையா இருந்தாலும் நியாயம் வேணாமாடா அப்படின்னு கேட்க தோணுது. அதாவது இருபத்தெட்டு வருஷங்களுக்கு முன்னாடி தாத்தாவா இருந்தவர் அப்பவே தட்டு தடுமாறி நடந்துகிட்டு இருந்தவர் இப்ப எப்படி திடீர்னு அதே கம்பீரத்தோட கெட்டவங்களை துவம்சம் பண்ற மாதிரி ஒரு காட்சி அமைப்பை ரசிகர்களுடைய மனசு ஏத்துக்கல. அது சரி, அப்ப நான் சொன்னது கரெக்டு தானே? கற்பனையா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணும்ல. சரி, இந்த கதையில இருக்கக்கூடிய நீதி அப்படின்னு சொல்ல போனா கெட்டவங்களை அழிக்க நினைச்சோன்னா முதல்ல நாம நம்ம குடும்பத்திலிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி தொடங்கினா தானே அது வந்து நம்ம நியாயம்னு சொல்ல முடியும். ஆனா நம்முடைய யதார்த்த வாழ்க்கையில இந்த மாதிரியான விஷயங்களை உலகம் ஏத்துக்குமா? ஏத்துக்காது தானே. அப்படி ஒரு பொருந்தாத சித்தாந்த கதையா தான் இருக்கு. சரி, திரைக்கதை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போனோம்னா மோசமான கதையை நியாயப்படுத்தணுங்கிறதுக்காக திரைக்கதையில அதிக அளவுல மெனக்கெட்டு இருக்காங்கன்னு சொல்ல தோணுது. அப்படி இப்படின்னு எப்படியோ ஒரு வழியா திரைக்கதையை கட்டி காப்பாத்தி வச்சுட்டாங்க படக்குழுவினர். குறிப்பா சமுத்திரக்கனி வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே ஏய் சூப்பர் இல்லையா தலைவா, கலக்கிட்டீங்க தலைவா அப்படின்னு சொல்ல வைக்குது.
பேக்ரவுண்ட் ஸ்கோரை பொறுத்த மட்டும் சங்கரோட சரிவுன்னு சொல்ல முடியாது, அனிருத்தோட சரிவும் சேர்ந்து இங்கிருந்தா ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்ல தோணுது. இந்தியன் படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக்ல வந்த பாடல்கள் ஆகட்டும், அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆகட்டும், எல்லாமே வேற லெவல் அப்ளாஸ் கொடுக்க வச்சது. ஏன் சுருக்கமாக சொல்ல போனால் காஃபி ஷாப்பு, டீ ஷாப்பு, அதுக்கப்புறம் ஒர்க் ஷாப்பு, சலூன் கடை, வீடு, காரு, ஆஃபீஸ்ன்னு எங்கே போனாலும் சரி இன்னும் இந்தியன் படத்தினுடைய பாடல்கள் எல்லாமே நம்ம காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. ரொம்ப அப்படியே ரீங்காரம் போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இந்தியன் டூல வரக்கூடிய பாடல்கள் எல்லாமே என்னையா அது, நாங்க நம்பி வந்த எங்களை இப்படி ஏமாத்தலாமா மயிலாடு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்க வச்சிருச்சு. அழகிகள் கூட தொடங்கக்கூடிய முதல் மாடல் பிரம்மாண்ட மட்டம்னு சொல்ல முடியாது, மட்டத்திலையும் மட்டம். சரி, நம்ம வைரமுத்துவின் பாடல் வரிகள் தானா இது அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நமக்கு அந்த இடத்துக்கு வருது. சரி, அடுத்ததா காமெடியை பத்தி பார்க்கலான்னு போனா இந்தியன் படத்துல குறிப்பா அந்த முதல் பாகத்துல வந்த காமெடி வசனங்கள் எல்லாமே இன்னைக்கும் நம்ம வந்து சொல்லி சொல்லி சிரிக்கிறோம், அவ்வளோ சூப்பரா இருக்குது. ஆனா இந்தியன் டூல காமெடிக்கு வந்துட்டு ஒரு மருந்துக்கு கூட இல்லை அப்படின்னே சொல்ல தோணுது. அப்புறம் நம்ம நடிகர் விவேக் அவர்கள் தத்ரூபமா ஏஐ மூலமா நடிச்சிருக்காரு. ஆனா அவரோட காமெடிகள் இந்த படம் இந்தியன் டூவா இல்ல அன்னியன் டூவா அப்படிங்கிற ஒரு டவுட்டை நமக்குள்ளே கிரியேட் பண்ணி விடுது. அதுக்கப்புறமா ரொம்ப பெரிய ஒரு பலவீனம்னு சொன்னா இந்த காமெடி விஷயத்த நம்ம சொல்லியே ஆகணும். அப்புறம் துணை நடிகர்கள் அவங்கள பத்தி நம்ம கொஞ்சம் சொல்லணும்ல, அதையும் சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. ஏகப்பட்ட படங்கள்ல ஹீரோஸா நடிச்சிட்டு இருந்த நிறைய நடிகர்கள் இங்க துணை நடிகர்களா நடிச்சிருக்காங்க. அதுல நம்ம சித்தார்த், பாபி சிம்ஹா, எஸ் ஜே சூர்யா, சமுத்திரக்கனி, நடிகைகள் வரிசையில பிரியா பவானி சங்கர், ரகுல் பிரீத் சிங், இது மாதிரி மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் வந்து நடிச்சிட்டு கூட ஆனா இங்க வந்து யதார்த்தமான நடிப்பு வந்து அந்த கதை கரு கொண்டு வரல. அதனால நீங்க நடிச்சதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லாம சொல்ல வைக்குது. வசனங்கள் இருக்கக்கூடிய வார்த்தைகள் கூட பாத்தீங்கன்னா வழக்கமான ஒரு தொனியில தான் வந்திருக்குங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ அந்த வன்மங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். சாதாரண ஏழை எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட ஒரு பிரிவினரை எப்பவுமே இழிவா நினைக்கக்கூடியவர் சங்கர் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு இந்த படத்துலையும் வந்திருக்குன்னே சொல்லிக்கிறாங்க. தூய்மை பணியாளர்களை இழிவுபடுத்தக்கூடிய காட்சிகள், வசனங்கள், பாத்ரூம் செவுத்துல கிரிக்கெட் இருந்த பொறுக்கிங்க எல்லாரும் இப்போ ஃபேஸ்புக்லயும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சென்னையோட பூர்வக்குடி இளைஞர்களை குறிப்பிடக்கூடிய கமலஹாசனோட வசனங்கள் வன்மத்தின் உச்சம். கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி காட்டப்பட்ட, இல்லைன்னா இதுக்கு முன்னாடி சங்கரோட படங்களை இடம் பிடிச்ச அந்த காட்சிகள், கருத்துக்கள் அப்படியே இந்த படத்துலையும் வந்துட்டு ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு, ஏன் மக்கள் இன்னும் ஹெல்மெட் போடுறதில்ல, ஏன்பா இன்னும் சிக்னல்ல நிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நாயகனுடைய அந்த வசனங்கள் வந்துட்டு யோ புதுசா உங்களுக்கெல்லாம் எதுவுமே கிரியேட் பண்ண தோணாதா அப்படிங்கிற மாதிரி நம்மளையே சலிக்க வச்சுக்குது. இதுவோ படம் மக்களோட மனசோட ஒத்து போகாததுக்கு சில காரணமாகவும் கருதப்படுது. மொத்தத்துல எதிர்பார்ப்புகளோட சராசரியை கூட இந்தியன் டூ ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயமாவே மக்கள் மனசுல உருவாகி இருக்கு.
அடுத்ததா கதை இதை விட ரொம்ப மோசமா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயத்தையும் கிரியேட் பண்ணிருக்கு. இப்போ பாகுபலி படம் பார்த்தீங்கன்னா தொடர் வெற்றியா வந்ததுக்கான காரணம் என்ன? ஒரு படத்தை ரெண்டு பார்ட்டா அதை எடுத்திருந்தாங்க. அது ஒரே காலகட்டத்தில் நடக்கக்கூடிய கதை சூப்பராக அமைஞ்சிருந்தது. ஆனால் இங்கே முப்பது வருஷங்கள் அந்த இடைவெளி இருந்தாலும் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணாமல் அப்படியே இங்கே பாதி அங்கே பாதின்னு விட்டு விட்டு ஓடினதுனால கரெக்டாக செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு எதுக்கு வம்பு, ரசிகர்கள் சொன்னதை அப்படியே நம்மளும் சொல்லியிருக்கோம், மற்றபடி வேற ஒன்றுமே இல்லைங்கோ. சரி, இந்தியன் டூ தான் இப்படி வந்து வடை கொடுத்துட்டு போயிடுச்சு நமக்கு. தேர்ட் பார்ட் ஏதாவது வந்துச்சுன்னா அதுவாவது நல்லா இருக்குமா மயிலாடு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் இப்பவே ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு நாமளும் நம்ம கியூ செவன் டீமோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோங்கோ. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்தியன் பார்ட் டூ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அந்த படத்தை பற்றி உங்களோட பார்வையை பொறுத்த மட்டும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.